வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் கால் ஆட்டிக்கிட்டே இருக்கிற பழக்கம் இருக்குன்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம சாப்பிடும்போது, தூங்கும் போது, உட்காரும் போதுன்னு எப்ப பார்த்தாலும் காலாட்டிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், காலாட்டுற பழக்கமே இருக்கக்கூடாது, அது வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கால் அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானினுடைய ஆதிக்கம் நிறைந்ததாம். ஸோ நீங்க காலாட்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சனீஸ்வர பகவான் உங்களை ஆட்டி வச்சிருவாரு அப்படின்னு சொல்றாங்க. இதனால உங்களுக்கு கஷ்டங்கள் தானா வரும்னு சொல்றாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் இதுக்கு மேல காலாட்டுற பழக்கத்தை மாத்திக்கோங்க. இன்னும் நல்லா நல்லா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலாட்டிகிட்டே இருக்கிறவங்க யாருக்கிட்டையும் பெருசா உண்மையா இருக்க மாட்டாங்க, ஏமாத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.